திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. அதை தினமும் படிக்க வேண்டும், நீதான் படிக்க மறந்திடாதே. அதை தினமும் படிக்க வேண்டும், நீதான் படிக்க மறந்திடாதே. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. கல்வியின் சிறப்பை வள்ளுவர் தானே சொல்லி இருக்கிறார் கேளு. 40வது அதிகாரத்தை படித்து நீதான் பாரு. கல்வியின் சிறப்பை வள்ளுவர் தானே சொல்லி இருக்கிறார் கேளு. 40வது அதிகாரத்தை படித்து நீதான் பாரு. எத்தனை கருத்துக்கள் அதிலே இருக்கு என்பதை நீயும் கேளு. எத்தனை கருத்துக்கள் அதிலே இருக்கு என்பதை நீயும் கேளு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும். வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும். எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் குறளை படிக்கும். எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் குறளை படிக்கும். அந்த குறளின் வழியில் அனைவரும் நடந்தால் உலகம் தானே செழிக்கும். திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. அதை தினமும் படிக்க வேண்டும், நீதான் படிக்க மறந்திடாதே. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே.